ரெண்டு மலை நூறு, ரெண்டு மலை நூறு, ரெண்டு மலை நூறு, ரெண்டு மலை நூறு,
ஏய் ஏய் ஏய்
ரெண்டு மலை நூறு, ரெண்டு மலை நூறு,
என்ன பண்றீங்க? அப்பா தம்பி என்ன பாது?
ரெண்டு முழம் நூறு சொல்லு.
ரெண்டு மலை நூறு, ரெண்டு மலை நூறு, ரெண்டு மலை நூறு. கூட்டம் இருக்குன்னு நான் பார்த்தேன். ஏ விஜய்,
ஏய் மூர்த்தி என்ன? ஏய் நீ பார்த்த வேலை தானே?
ஆமா ரெண்டு மாலை நூறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு மாலை நூறுன்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி சொல்லணும்.
ஏமா அண்ணே?
இரு வர இரு வர. ஒன்னு ரெண்டு பூ நூறு, இல்ல ரெண்டு மாலை நூறு, இல்ல ரெண்டு புஷ்பம் நூறு. நீ என்னடா சொல்ற மானங்கட்ட பையல?
ஏ விஜய், முதல்ல மரியாதை சும்மா அந்த ஆளு
ஏய் ஏய் ஏ என்ன அக்கா?
டான்சார் எப்படி முடியாது? முதல்ல இங்க விஜய் இங்க வா. ஆளை உள்ள வச்சுக்கிட்டு இருந்து வெளியே இருந்து கேர பையன் கிறுக்கு பையன் ஓட்ட, கேர பையன் அவன்கிட்ட போய் ஓட்டனு.
சரி, ஆள ஆளை உள்ள வச்சுட்டா
என்ன சரி உன் சௌரியத்துக்கு பேசுற? ஆமா உள்ள வச்சுக்கிட்டு வாடாங்கிற போடாங்க. எனக்கு அங்கே இருந்தா உனக்கு என்னன்னு கேக்குறேன்.
இப்ப மேடைக்கு வந்துட்டா. போடா கேன பயல, கிறுக்கு பயல, மொன்ன பயல, முழுச்சோட்டி பயல, போடாடே போடா, உள்ள போடா.
ஏ விருத்தி, முதல்ல மரியாதை தேவை.
யாரா உனக்கு விட்டா? போடா, நீ எல்லாம் ஒரு பப்புனு.
போடவா
அட போடா போடா போடா
இங்க விஜய், வளர்த்த ஆத்தாக்கள்லாம் பெண்கள்லாம் தாய்மார்கள்லாம் நாடகம் பாக்குறான்னு ரொம்ப பொறுமையா இருக்கேன்.
இருக்கட்டும்.
போட
ஏ ஏ போடாங்கிறாங்க, போடா.
அடி போடி உட்கார.
ஏங்க சரியா செய்யல, இன்னொரு தடவை செய்யு.
என்னடா மறுவேலைக்கு வேண்டியது?
டேய் பெட்டி ஒரு லட்சம் ரூபாய் பெட்டி போயிருக்கும் நேரம்.
நான் குட்டி அறுத்துக்கிட்டு இருக்கேன், நீ அந்த பெட்டி இடைஞ்சு வச்சிருக்க. ஏமா விஜய், முதல்ல ஆம்பளைய போடாங்கிறது வாடாங்கிறது அஞ்சு வயசு ஆம்பளைக்கு ஐம்பது வயசு பொம்பளைன்னு அடக்கம் சொல்லியிருக்காங்க. அப்பெல்லாம் இப்ப உள்ள நான் வளர்த்த ஆத்தாக்க அப்பெல்லாம் உள்ள தாய்மார்கள் சின்ன பையனுங்க நின்றாவோட அந்த பக்கம் கால் நீட்ட மாட்டாங்க.
சின்ன பையன் நிக்குமா?
ஆமா சின்ன பையன் தான் நிக்கும், எல்லாமே நிக்கும்.
எது? ஏய் என்னன்னு சொல்லு.
ஆளை பார்த்து என்ன எல்லாமே நிக்கும், நரம்பு போடுறதுக்கு நிக்கும்.
ஏய்
உள்ள வச்சுக்கிட்டு போடாங்கிற வாடாங்கிற என்ன எனக்கு பேச தெரியாமையா?
ஏ போடுறா போடுறா.
பேசு, ஏய் பேசுற, நான் அமைதியா நிக்கிறேன்ல, நீ என்ன பேசணும் பேசுற.
என்ன பேசு மரியாதையா? அம்மா ஏய் போடா வாடான்னு பேசாத.
அப்படிதான்டா பேசுவேன். என்னடா பண்ணுவ? இஷ்டம்னா நில்லு, இல்லைன்னா போடா உள்ள.
சரி ஏ போடி நோட்டா தெரிஞ்சு போவோம்.
ஏய் ஏய் போடா ஆள உள்ளுச்சு பிள்ளை குளிச்சு வாய மூடிய.
அப்புறம் நான் நான் எதுவும் பேசுறேன் தவறா நினைச்சுக்கிறேன். பொழந்துல பொழந்து
நல்ல ஆம்பளை போலடா பாப்போம்.
வா.
வா, லைட் அடிப்பாரு, லைட் அடிப்பாரு.
லைட்டெல்லாம் போட்டாங்க, இப்ப ஒண்ணும் தெரியாது. ஏ சகல என்ன பண்ற?
டேய் காலையில முருகன் கழுத்துல போடுற மாலைடா அது.
சகல காலை பொழந்துட்டு என்ன பண்ற?
டேய்
ஏ சகல என்ன பண்ற காலை பொழந்துக்கிட்டு?
ஒரு மயில் தெரியாம தான் நடிப்பேன். வா இப்ப வா. என்ன மிரட்டி என்ன மிரட்டியோ அத அந்த மிரட்டல் வீட்டுல வேற வண்டியா வச்சுக்க.
நீ உருட்டுறிய. நீ இந்த ஒண்ணும் தெரியாத டான்ஸ்கார பிள்ளைங்க ஓ ஓ ஓ ஓ ஓ ஓங்குது பாரு, அத போட்டுக்கிட்டு மேல என்ன வேணாலும்
சரி ஒண்ணும் தெரியா புள்ள நீ உன்னைய போடத்தான் வச்சிருக்கேன்.
நல்ல ஆம்பளை போடுற.
பேசு. நீ என்னத்தை செஞ்சு விடுறேன்னு நான் கேட்கிறேன். நோ வாயில வந்தா இதான் பேசுங்கிற வாடா.
ஆண்டவனே ஆண்டவனே, தைரியமான ஆளா இருந்தா இப்ப செய்யறா.
இரியா
ஏ இப்ப ஏ என் சகல நிரூபிடா. டே வாடா மக்களே, நீதி செத்து போச்சா?
ஆண்டவனே, கருப்பா கருப்பா கருப்பா, நீ தான் காப்பாத்தணும்.
கை தட்டுக்கள். ஏ செய்யறா செய்யறா.
சமுதாய கணக்கில் விழுக போறேன்,
ஏண்டா டேய்
கேணிக்குள்ள விழுக போறேன், நீ தான் தூக்கி விடணும்.
அட போடா பொண்ணு பையல, நான் கீழே படுத்து அரை மணி நேரம் ஆகுது, எப்படா செய்வ?
இருமா, நான் எந்த தொழிலுமே சாமி முடித்தான் செய்வேன்.
அட போடா வீணா போன பயல.
ஏ நீ என்ன துண்டை விரிச்சு டக்குன்னு எடுத்துட்டு போயிட்டா? ஏன் கொடுமை? இந்த நேரம் முறையான நேரம்டா. இந்த ஆட்டோனு கெடுத்துட்டான்டா சண்டானே.
ஜீவ சமாதி வந்தா தருவாடி இந்தாடா.
அந்த நான் சாமிட்ட மன்னிப்பு கேட்ட மறுவாடி மறுவாடி மறுவாடிக்கு கொடுத்து நீ இந்த
இதோட ஜீவ சமாதி நடத்திடுறா. டே
இரு வரேன். என்ன நாடகத்துக்கு வந்திருக்கீங்களா இல்ல செக்ஸ் படம் ஓட்ட வந்தீங்களா?
ஏமா அப்படி ஏ அதெல்லாம் பாதுகாப்புக்கு கொடுக்குறாப்ல. இந்த தொப்பை கூட இருக்குல்ல பொசிஷன்
விளக்கமாறு பிஞ்சுண்டா உனக்கு?
ரெடிமேட் காங்கிரஸ்.
கற்பனை பண்ணி மாதிரி சொல்லிக்கடா.
அதெல்லாம் என்னைக்கு ஓட்ட முடியாது, வேற யார்ட்டா ஓட்டு. தம்பி தலைவாணி பாப்பா.
இனிமே மூர்த்தி என்ன தலைவாணி எடுத்து வைக்கதான் வேண்டாம்.
ஆனா உன் பேச்ச கேட்டா நான் செருப்படி தாண்டா வாங்கினேன்.
இது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் தருவேன்.
என்னத்த ஒண்ணுமே தரவேணா தத்த.
ஏய் உன்னைய
நீ
ஏ சகல,
கொளுத்திருவேன் ஆல்ரவுண்டோட.
நீ பாலும் தர வேணாம், ஒண்ணும் தர வேணாம்.
ஏ சகல, டேய் சகல, எப்பதான்டா கட்டி பிடிப்ப?
இங்க வா. ஏய் இங்க வா.
நீ என்ன தம்பியடா? ஏடா மாமா மாதிரி பேசுற?
ஏ நான் கட்டி பிடிக்கிறத பார்த்ததே இல்லடா.
தொழில மதிக்கிறான், செய்யும் தொழில தெய்வம்.
ஆமா,
நீங்க என்ன கட்டி பிடிக்க
நான் நான் கட்டி பிடிக்கிற வீடியோ எடுத்து நாளைக்கு நைட்டு பார்த்துட்டே இருப்பேன்.
ஏடா நாளைக்கு நாடகம் இல்லையா உனக்கு?
அஞ்சு நாளைக்கு இல்ல.
அதுக்கு
இப்ப அந்த சேனல்கிட்ட கொஞ்சம் வேணா யோசிச்சு கடன் வாங்கிக்கோ.
நேத்து நைட்டு இப்படி இருந்து அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆளை பார்த்து இட விடாத விஜய்.
ஏய் விஜி விஜில, ஏய் என்னடா விஜிங்கிற?
என்ன ஏய் என்னடாவா?
ஏய் என்ன விஜிங்கிற? என்னடா என்ன பேர் சொல்லி கூப்பிடுற?
ஏய்
ஏய்
ஏ ஏ
தொங்குடா டேய். ஐயோ ஐயோ சகல என்ன ஒரு
மேடை உள்ளுக்குள்ள ஏய் பேச விட்டு பேச, ஏய் இருடா இருடா பேச விட்டு பேச.
இஞ்சரு இரு பொம்பளை புள்ள தேடி கை வைக்குது.
ஏய்
மேடைக்கு உள்ளார மரியாதையா அக்காங்கிற, சங்கத்துல அக்காங்கிற, மேடைக்கு வந்தா விஜிங்கிற.
பெருத்த அவமானம்டா டேய் சகல.
என்னடா
அது அங்க இப்ப ஏன் பொண்டாட்டி நீங்க
ஏய் போடுறா.
நாடகத்தை நிப்பாட்டு நிப்பாட்டு. மருதமணி அமைப்பாளர் மருதமணியை கூப்பிடு. இன்னைக்கு குஞ்சு மணி என்ன இருப்பாரு.
அவன் நேரம் நெருப்ப புடிச்சு கிடப்ப என்ன சொல்லியாது. இங்க வா, ஏன் மருதம் மருதம் பண்ணிட்டு ஏன் பாரு, அவன் ஒண்ணும் செய்ய முடியாத வா. அவன் எங்க ஆளு ஒல்லியா இருப்பா, ஏறி அடிக்க முடியாது. நான் மாதிரி நான் விரட்டி நோண்டி அடிக்கிறேன். வா இங்க வா, அவட்ட போற இங்க வா.
ஏ
ஏ பேசுக்குள்ள ஊதியா இங்க வா. அப்புறம் என் பொண்டாட்டி தேர என்ன பொய்யா சொல்றேன் நான்? நீ மட்டும் போடாங்கிற, ஆ போடாங்கிற, வாடாங்கிற, வித்த தண்டி வித்த தண்டி ஆம்பளை போடாங்கிற, போடா.
ஏய் அதுக்குன்னு மேடையில பொண்டாட்டிக்கிறியா?
ஆமா ஏ சும்மா அஞ்சரு மிரட்டாத நீ பாப்பா.
வாய கிழிச்சுற கார்த்தி. ஏய் கார்த்தி ராஜா இங்க இன்னைக்கு பப்புன் டான்ஸ் தான் விடிய விடியா இருடா வரேன்.
ஆ பாப்பா ஆறடி ஆறடி
இன்னைக்கு ஆறு மணி வரைக்கும் பப்புன் டான்ஸ் தான். வாடா, நீ என்ன வேணா பேசுற, வாடா வாடா.
டேய் சகல, நானும் துணைக்கு வரேன்டா.
போர் எடுத்துட்டு வரா.
ஏண்டா ஏ
அடி நேரம் ஏய் இந்த ஊரு ஏய் இந்த ஊருக்காரருக்கு முதல்ல நன்றி சொல்லணும்டா.
டேய் வேட்டியா வந்துருக்கோம்டா.
குளிர் நேரம் நம்மளை கட்டி பிடிக்க சொல்லி காத்துட்டு இருக்காங்க.
விளக்கமாற எடுத்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு மரியாதையை கெட்டு.
நான் விளக்கு மாறாலே எனக்கு புதுசு.
டேய் சகல, அவசரத்துல போர் வச்சிருக்கா வேட்டியை தட்டுமா?
மஞ்சள் மஞ்சள் மேல அவங்க பல அடி விழுகத்தே நம்ம அவுத்து விட்டுட்டே வரணும் அப்படி.
வித்த பாரு, முழம் நூறு ரூபான்னு விக்காம எப்படி வித்த?
ஆ அம்மா நான் முளம் வைக்கிறேன், ஏதோ வைக்கிறேன், எனக்கிட்ட பிரச்சனை பண்ணாத. உன் வேலையை நீ பாரு, என் வேலை என் வேலையை தான் நான் பார்க்க வந்தேன்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். நான் என் வேலையை தான் நான் பாக்குறேன். இந்த ஊருக்கு திருச்சி விஜி டான்ஸரா வரணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி இந்த ஊருக்கு
ஏன் பழப்ப நான் பாக்குறேன், என்னைய போட்டு நீ ஏன் கெடுக்கிற? எது கெடுக்கிற?
ஏம்மா நான் உன்னை கெடுத்தாச்சே உனக்கு பெருமை.
ஐயோ சீருக்குள்ள ஒண்ணும் தெரியலையே.
பெட்டி நீ பெட்டியா வேணுமா?
ஏ சீருக்குள்ள ஒண்ணும் தெரியலப்பா, முன்னாடி பண்ணுங்கப்பா.
சீனுக்குள்ள இந்த வருஷத்துல மூடுது, அவன் தெரியலைன்னு ரொம்ப எப்படியோ என்னை மாட்டிவிட பாக்குற இல்லடா போச்சு.
சகல எதுவும் நடந்துச்சா இல்லையா?
என்னடா போய் எல்லாம் கூட தொடாம வந்துட்டாங்கடா.
வேணா ஊருக்காரங்கிட்ட ஒரு குடம் தண்ணி வாங்கி கொடு, குளிச்சுட்டு வரோம்.
ஏமா உன் பொழப்ப நீ பாரு, என் பொழப்ப நான் பாக்குறேன்.
பாக்குறேன் பாருங்க.
எனக்கு பிரச்சனை பண்ணாத.
ஐயா என்னகிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க.
எனக்கு வந்து நான் பெண்களை மதிக்கிறவன்.
நானும் அந்த மாதிரி ஆண்களை மதிப்பேன்.
நீ இவ்வளவு விஷயம் பேசுனியே, நான் ஏன் ஏத்து பேசாம இருக்கேன்? பொம்பளை பிள்ளை பேசுனா நம்ம அனுசரிச்சு போகணும்.
ஆ, எதுக்கு அனுசரிச்சு போற?
எதுக்கு நான் அனுசரிச்சு போறேன்? நீ என்னை போடான்னு சொல்லு, வாடான்னு சொல்லு, கேள.
போட வாடா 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 கார்த்திக் ராஜா போட வாடா போட வாடா வாடா போடா.
நீ போட வாடான்னு சொல்லு, அதே நாரடி நாரடி நீங்க ரெடியா, நாரடி நீங்க ரெடியா, நாரடி நீங்க போட வாடா போடா.
எதுக்கு நான் போடா வாடான்னு சொன்னேன்?
வீட்டுல டெலிவரி ஆயிருக்கு. நாரடி நீங்க ரெடி.
ஒரு வருஷத்துக்கு செயல்பாடே கிடையாது உனக்கு. வர்ற டான்ஸுக்கார பிள்ளைய பூரா விரும்புற விரும்புறங்கிறான். நல்ல வேலையை நான் அக்கானு கூப்பிட்டேன் தப்பிச்சுக்கிட்டேன்.
விரும்புறது அன்னைக்கு லூசு முடியாது, எல்லாம் பழைய விரும்பிக்கிட்டே தான் வராது. அம்மா உன் வேலையை நீ பாரு, எனக்கு பிரச்சனை பண்ணாத.
சரிங்க ஐயா, நானும் அது மாதிரி நிறைய தொழில் பார்ப்பேன்.
நான் பல தொழில் பார்க்கிறேன். நான் சீசனுக்கு தக்கன தொழில் பார்க்கிறாள்.
நானும் அது மாதிரி சீசனுக்கு ஏத்த மாதிரி பண்ணுவேன்.
நான் அன்னைக்கு நம்ம ஊர் திருவிழா மாலை விட்டா நம்ம பொழப்ப ஓட்டி வந்தேன்.
ஓ நானா?
நீ என் பொழப்ப கெடுத்து விட்ட.
ஏங்க நான் யாரையும் கெடுத்து வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. மூர்த்தி என்ன உனக்கு தெரியுமில்ல?
அம்மா நீ ஆளை கெடுக்கல, என் பொழப்ப கெடுத்துட்டேங்கிறேன்.
என்ன பண்ண?
என் மாலை வியாபாரம் யாரும் ஓடி இருக்கு.
ஆ ஆ
பத்து மாலை இருக்கு. ரெண்டு முறை நூறு ரூபான்னு வித்தாலும்.
ஏய்,
என்னப்பா என்னப்பா ரெண்டு முழம், ரெண்டு முழம் நூறு ரூபா.
மேடையில யார வச்சுக்கிட்டு என்னடா பேசுற? அது ஒண்ணுமே இல்லாத பிள்ளைங்க அதை சொல்லு.
ஏ அந்த புள்ள வருத்தப்படுதுடா. ஏதோ நம்மள கண்டிஷன் பயிர் போடுறது பாக்குறேன். ஆனா எனக்கு இருக்க உங்களை வச்சுட்டு என்னடா பேசுறேன்?
இப்ப வித்து காமிடா பாப்பா.
அம்மா மாலை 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 வச்சு அது வியாபாரம் ஓடல.
மாலை. சரி மாத்துங்க.
நான் தொழிலை மாத்திட்டேன். பூட்டுக்கு சாவி போடுறது.
ஐய ஏங்க எதையுமே வில்லங்கமா தான் விப்பீங்களா?
ஏமா தொழில்னா நம்ம வில்லங்கமான தொழில் பார்த்தாச்சே முதல்ல அந்த தொழில் கொஞ்சம் செவ்வா பிடிக்கும், அப்புறம் சூடு பிடிச்சிச்சா ஓஹோன்னு ஆயிரும்.
ஓஹோ,
நான் என்ன சொல்றேன், பூட்டுக்கு சாவி போடுற வேலையை விட்டுட்டு இப்ப சாவியே இல்லாத அமுக்கு பூட்டு வந்துருச்சு.
ஐயா அமுக்கு புட்டுலாம் சும்மா வேஸ்ட். அம்மா எத்தனை பூட்டு இருந்தாலும் சாவி உள்ள பூட்டுக்கு ஈடாகாது.
ஓ எப்படி?
நீங்க எத்தனை சாவியா பார்த்திருக்கலாம், ஆனா நம்ம சாவி அப்படி இல்லை.
ஆஹா, என்ன சாவி?
நம்ம கிட்ட அஞ்சு சாவி செட்டா இருக்கு.
ஏய் ஏய், எத்தனை அஞ்சு சாவி சொல்லுமா?
அஞ்சு சாவி. இந்த கம்பெனி இந்த கம்பெனி இந்த கம்பெனி சாவி கம்பெனி பேர் என்ன தெரியுமா? டொங்காஸ் பிரியோ.
யாராரு?
இந்த சாவி கம்பெனி பேர் டொங்காஸ் பிரியோ.
ஏ மூர்த்தி அண்ணே, உனக்கு தான் அந்த பேரு கேட்டுக்கோ.
டொங்காஸ் பிரியோ, டொங்காஸ் பிரியோ,
தம்பி ஆ டொங்காஸ் பிரியோ. ஆ மனப்பாடம் பண்ணிக்கடா.
ஏய் ஏய், அவனுக்கு என்னன்னே தெரியாது அப்பாவி அவன்.
பரீட்சைக்கு படிப்பாங்க பயிர்.
டொங்காஸ் பிரியா, டொங்காஸ் பிரியோ, டொங்காஸ் பிரியோ, டொங்காஸ் பிரியோ.
ஆஹா, ஏய்
சாவி கம்பெனி பேருமா.
சரிங்க.
தங்காஸ் பிரியம்.
நீங்க பூட்டுக்கு சாவி வரணும்னா சொல்லுங்க.
ஏங்க ஒரு பூட்டுக்கு ஒரு சாவி தானே போடணும்.
அம்மா போடலாம்.
ஆ ஐயோ அபசகுணமா பேசுறீங்களே.
சாவி தொலைஞ்சு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வாழ்க்கையில அகசகுணமா பேசல, என் தொழில் ரகசியம்.
ஏங்க தொலைஞ்சு போகணும் என்னத்தோட ஏன் கொடுக்குறீங்க?
தொலைஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு சிரம பூட்டை திறக்க முடியாது.
ஏன் அப்படி சொல்லாதீங்க. தலைக்கு இருக்கிற ஏற்பின் எடுத்து உள்ள விட்டு கொடைஞ்சிட்டு வெளியில திறந்து.
ஏ குறைய முடியாது. நம்ம சாவி தான் சேரும்.
ஏய் என்ன தெரிஞ்சு என்ன செஞ்சிட்டு இருக்கிற?
நீங்க அவன் சின்ன புட்டு நம்ம ரூமுக்கு அந்த அமுக்கு புட்டை இறக்கி.
சரிங்க.
நீங்க ஓகேன்னா சொல்லுங்க. நான் இங்க சாவியை போட்டு வேற இடத்துக்கு மூணு லட்சம் எங்க கூப்பிட்டுருக்காங்க.
ஐயோ வேணாம் வேணாம், நீங்க ஒரு பூட்டுக்கு ஒரு சாவியை கொடுத்துட்டு போய்கிட்டே இருங்க.
ஐயா நான் கொடுத்துடலாம் போக முடியாம வேற நான் பூட்டை பார்த்து சாவி அடிச்சுட்டு தான் போற முடியும்.
நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏயா பூட்டை பார்த்து சாவி அடிப்பீங்களா? எங்க வில்லங்கமான வியாபாரம் இருக்குங்க.
ஏமா அப்புறம் வியாபாரம்னா வில்லங்க இருந்தா தான் வியாபாரம்.
சரி எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உங்க தலையெழுத்து உங்க சாவி இந்த பூட்டுல போகணும்னு இருக்கு, அதை யாரால மாத்த முடியும்?
அப்படின்னா தம்பி மணி, நீ முதல்ல பூட்டை திறந்துட்டு அப்புறம் போனார் நான் வரேன்.
என்னடா
ஏய் ஏய் அவன் தம்பி முறை வேணும்.
அதனால ஒண்ணு இல்ல, பூட்டு திறக்கிறது தானே.
ஏப்பா நீ பூட்டை திறப்பியா? அவன் இது வரைக்கும் எந்த பூட்டையும் திறந்ததே இல்ல.
அவன் பேச்சையில அழுகுற மாதிரியே பேசுவான். ஏன்டா பயப்படுற?
வேணாண்டா.
பயப்படாதா, பயந்தா வாழ்க்கை பய.
ஏய் ஏன்டா ஒன்ன மாதிரி அவனை கொண்டு வர? அவன் நல்ல பிள்ளைடா அந்த பையன்.
யாரு அவன் எவ்வளவு வேதனைப்படுறான்னு எனக்கு தெரியும்.
என்ன எந்த பொம்பளையும் கிடைக்கலன்னா?
அதெல்லாம் இல்ல, வீட்டுக்கு போனா அவங்க அப்பா வீட்டுக்குள்ளே பத்து கிடக்காரு, வெளியே போக மாட்டாங்க. அடி சீவி சிறுக்கலத்து
எக்க மாட்டேன். அடிச்சு வீசின கழுத்து,
அடி சிங்காரி பொட்டு வைத்து
அடி சிங்காரி பட்டு வைத்து,
அம்மா மாமா
அம்மா அம்மா
அம்மா மாமா மாமா
அம்மா அம்மா,
ஒரு தடவை மாமா.
ஒரு தடவை அம்மா.
என்னம்மா
உண்மையை மாமா மாமாங்கிற எங்க கூப்பிடுற?
ஏய் பாட்டுமா அது?
ஓ பாட்டா? அப்ப நீங்க பண்ணது அவர் திருப்பி பாடுறாரு.
அவரு நான் முன்பாட்டு, அவர் பின்பாட்டு.
பின்பாட்டு
அதோட பாட்டு அவ்வளவுதான்.
அம்மா நெடுந்தூரம் போக வேணாமா நினைச்ச
தூரம் போக வேணாம்.
அம்மக்கர அம்மக்கர ஒரு கண்ணத்தா கண்டுக்காம போறீ பொண்ணாத்தாக
கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறியடி பொண்ணத்தா.
சுத்தனுக்கு போய் நம்ம தெருத்தோறும் போக வேணாம், நினைச்சபடி நடக்க வேணாம்.
நம்ம நினைச்சபடி நடக்க வேணாம்.
மன்னாரே மைமையுள்ள மன்னாரே,
ஏய் போடுறா
சிங்கிள் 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 எக்கோ வைங்க, கூட இருக்கு. இந்த இதை மட்டும் கொஞ்சம் ஏறிக்கிறது.
லேசா.
மன்னாருன்னா மன்னாரே, மைமையுள்ள மன்னாரே, மச்ச என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு
ஆத்தங்கர ஓரமா உட்கார்ந்துக்கிட்டு
மண்டு குடிக்க சொன்னாரு.
என்னடா
தகத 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 இல்ல இல்ல தகத
போடு போடு.
தலைகீழ நடக்காத மண்டபத்தரம்,
ஏ போடுறா. ஏ ஏ ஏ ஏ ஏ
தலைகீழ நடக்காத மண்டபத்தரம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஒரு நிமிஷம் போடு.
என்னமோ பாண்டி என்னடா ஊசா பண்றாங்க கலைகளா?
நல்லா பாடியா?
ஏய்
அண்ணா நல்லா பாடுன,
புது புது பாட்டியாது.
கலைகள எங்க பாடு பாடு.
என்னடா நானும் ஆட்டத்துல இன்ட்ரெஸ்டா இருக்கேன், என்ன பண்ண?
நல்லா பாடுன.
ஏக்கா அதை நீங்க கவனிங்க.
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா.
அப்புறம் ஏ மட்டை பத்திரம் அதுக்கப்புறம்
மியூசிக் வாய்ச்சாதான் பாட்டு வரும்.
நீ மண்டை பத்திரம்னு சொன்னியா என்ன?
சொன்னீங்கடா.
ஏய் புது பாட்டு இருக்குல்ல மாப்பிள்ளை, நீ சொல்றா.
மஞ்ச பத்திரம், குஞ்சு பத்திரம்.
சின்ன பையன் போய் சொல்ல மாட்டேன். ஏய் மாப்பிள்ளை புது பாட்டு தானடா.
ஆ குஞ்சு பத்திரம்.
ஏய் நீ சொல்றா.
ஏ குஞ்சு பத்திரம்.
ஏய் உனக்கு தெரியுமா? தெரியாதா?
மண்டை பத்திரம்,
ஏய் தலையில நடக்காத உனக்கு தெரியுமாடா?
அட கண்டிப்பா தெரியும், அது குஞ்சு பத்திரம்.
மண்டை பத்திரம் தெரியும்.
ஆ அவன் தெரியும்.
ஏ ஏ ஏ
மண்டை பத்திரம்.
ஆ தலைகீழ நடக்காத
அவன் மண்டை பத்திரம் பாடுறான். டேய்,
என்னமோ சொன்னேடா.
அவங்க வாசிக்க மாட்டாங்க, இப்ப நீ பாடு.
பாடுறா.
தலைகீழ நடக்காத மூல பத்திரமா சொன்னேன்.
ஆ மூளை பத்திரம். எனக்கு என்னது குஞ்சு பத்திரம்.
ஏய், ரெண்டு பக்கம் சேனல் இருக்குது.
ஏய்
ஏ சேனல் இருக்கிற புது பாட்டு மாவே.
ஆமா போமா.
எப்பா, இந்த வார்த்தையை மட்டும் ரிப்பீட் பண்ணி போடுற நீ சேனல்ல.
நீ போடியா?
ஏ தம்பி இந்த பாட்டு இருக்கா மாப்பிள்ளை?
ஆ நான் பாடுறேன்.
இந்த என் மாப்பிள்ளை சொல்ல மாட்டேன். இந்த பாட்டு இருக்கா இல்லையா?
ஆ போடியா சொல்லுயா.
என்ன மண்டை பத்திரம்?
ஆ இருக்கா?
வந்தாரு குஞ்சு பத்திரம்.
ஆ
ஆ குஞ்சு பத்திரம்.
குத்து மாத்திரையா?
ஆ குஞ்சு பத்திரம்.
ஏ பண்ணாரு பண்ண.
தலையில நடக்காது.
ஏ பாட்டா போடியா.
மண்டபத்திரமா மூளை அவன் குஞ்சு பத்திரமா
ஆ குஞ்ச பாத்துறேன். ஏ
தலையில.
ஏய், சொல்லுடா, குத்து பத்திரம்.
ஏ போடு. இல்ல எனக்கு என்ன குச்சி பத்திர பாரு.
போடுறா போடுறானே.
நானாக்கிற மூளை அவனை நம்புகிறாரு.
நானாகிற மூணா உன நம்புறனே வீணா.
ஆகான ஆலமரம் ஆலமரம் இங்கு விழுகு பதினாயிரம் தன்னே நானே நானே நானே.
எழுது பதினாயிரம் தன்னே நானே தன்னே நானே.
ஏ போடு போடு போடு.
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
சரிங்க.
This is love.
அப்படின்னா என்னங்க
ஆ லவ்.
காதல்.
காதலா? அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாதுங்க. காதல்.
காதல்னா கருப்பா இருக்கும்,
ஏ தனி
ஐயோ, அப்ப கற்பழிப்பு.
கற்பழிப்புனா வெள்ளையா இருக்கும்.
இப்ப எதை பண்றீங்க நீங்க?
உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
நல்லா பண்ணுங்க.
என்ன
தனித்தனியா லவ் பண்ணலையா? தனித்தனியா லவ் பண்ணலையா?
தனித்தனியா பண்ண
ஆ தனித்தனியா பண்ண.
தனித்தனியா நீ அந்த பக்கம் போய் லவ் பண்ணு, நான் இந்த பக்கம் போய் லவ்.
ஆ ஆ மிருதக்கார லவ் பண்ண.
தன்னால தனித்தனியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எப்ப பண்ணுங்க?
உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
அண்ணே கோத்துக்கிறாங்க.
என் காதல் எப்படி தெரியுமா?